ஸ்ரீ குருப்யோ நமக. Sarvam Nee காண்போர் அனைவருக்கும் வணக்கம். சந்திர கிரகணம் என்றால் என்ன? சந்திர கிரகண கால அளவு மற்றும் பரிகார ஸ்லோகம், சந்திர கிரகணத்தின் போது செய்ய வேண்டியவை, செய்யக்கூடாதவை, பரிகாரம் செய்ய வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் ஆகியவை பற்றி இந்த பதிவில் காண்போம். சூரியன், பூமி, சந்திரன் ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்பொழுது சந்திர கிரகணம் நிகழும். சூரியன் தரும் ஒளியை பூமி தடுத்து தன் நிழலை சந்திரன் மீது விழ செய்வதே சந்திர கிரகணம் எனப்படுகிறது. பொதுவாக சந்திர கிரகணம் என்பது பௌர்ணமி நாளிலும் சூரிய கிரகணம் என்பது அமாவாசை தினத்திலும் தான் நிகழும். ராகு மற்றும் கேது கிரகங்களின் சம்பந்தம் உண்டாவதால் கிரகணம் ஏற்படுகிறது. நிகழும் விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் 22ஆம் தேதி ஆங்கில தேதி 7/9/2025 ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமி அன்று வாக்கிய பஞ்சாங்கப்படி சதய நட்சத்திரத்தில், திருக்கணித பஞ்சாங்கப்படி பூரட்டாதி நட்சத்திரத்தில் ராகு கிரஸ்த சந்திர கிரகணம் நிகழ்கிறது. கிரகண ஸ்பர்ஷம் 7/9/2025 இரவு 9:57 மணி, மத்தியமம் இரவு 11:42 மணி, மோக்ஷம் 8/9/2025 அதிகாலை 1:26 மணி. ஸ்பர்ஷம் என்பது கிரகணம் ஆரம்பிக்கும் காலம், மோக்ஷம் என்பது கிரகணம் முடியும் காலம். வாக்கிய பஞ்சாங்கப்படி சதய நட்சத்திரத்தில் கிரகணம் நிகழ்கிறது. சதய நட்சத்திரத்திற்கு முன்னுள்ள நட்சத்திரம் அவிட்டம், பின்னுள்ள நட்சத்திரம் பூரட்டாதி, அனுஜன்ம நட்சத்திரம் திருவாதிரை, திருஜன்ம நட்சத்திரம் சுவாதி ஆகிய நட்சத்திரக்காரர்கள் பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். திருக்கணித பஞ்சாங்கப்படி பூரட்டாதி நட்சத்திரத்தில் சந்திர கிரகணம் நிகழ்கிறது. எனவே பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு முன்னுள்ள சதய நட்சத்திரம், பின்னுள்ள உத்திரட்டாதி நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரத்தின் அனுஜன்ம நட்சத்திரமான புனர்பூசம் மற்றும் திருஜன்ம நட்சத்திரமான விசாக நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். அவரவர் பின்பற்றும் பஞ்சாங்கத்தின்படி அந்தந்த நட்சத்திரக்காரர்கள் பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். கிரகண தோஷ பரிகார ஸ்லோகம். இந்த்ரோ நலோ தண்டதரஸ்ச ருஷஹ பாஷாயுதோ வாயு குபேர ஈசாஹ குர்வந்து சர்வே மம ஜன்மக்ஷ ராசிஸ்த சந்திர கிரக தோஷ சாந்திம். இந்த ஸ்லோகத்தை புது துணியிலோ அல்லது காகிதத்திலோ பேனாவால் எழுதி கிரகணம் நிகழும் நேரத்தில் உடலில் அந்த துணியோ அல்லது அந்த காகிதமோ தலையிலோ இடுப்பிலோ கையிலோ கட்டிக்கொண்டு இதை குறைந்தது 3 முறையாவது சொல்ல வேண்டும். பரிகாரம் செய்ய வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் இதை 108 முறை சொல்வது உத்தமம். இந்த ஸ்லோகத்தை பரிகார நட்சத்திரக்காரர்கள் மட்டும்தான் சொல்ல வேண்டும் என்பதில்லை, அனைவருமே சொல்லலாம்.
அக்காலத்தில் இந்த ஸ்லோகத்தை பனை ஓலையில் எழுதி கட்டி கொள்வார்கள். இவ்வாறு இந்த ஸ்லோகத்தை துணியிலோ அல்லது காகிதத்திலோ எழுதி கட்டிக்கொள்ள இயலாதவர்கள் வெறும் ஸ்லோகத்தை மட்டுமாவது சொல்லலாம். சந்திர கிரகணம் ஆரம்பிப்பதற்கு 3 யாமங்கள், அதாவது 9 மணி நேரத்திற்கு முன்பாக ஆகாரத்தை முடித்துவிட வேண்டும். வயதானவர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள், குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் ஆகியோருக்கு விதிவிலக்கு உண்டு. இவர்கள் கிரகணத்திற்கு முன் 3 மணி நேரத்திற்குள் ஆகாரத்தை முடித்து கொள்ளலாம். கிரகண காலத்தில் வயிற்றில் உணவு இருந்தால் அது விஷமாக மாறி பின்னாளில் பல வியாதிகளுக்கு வித்திடும். எனவேதான் உணவை 9 மணி நேரத்திற்கு முன்பாக முடிக்க வேண்டும் என்கிறது சாஸ்திரம். கிரகணம் நிகழும் காலத்தில் அனைவருமே உணவை தவிர்த்துவிட வேண்டும். இதிலும் ஒருவருக்கு விதிவிலக்கு உண்டு. தாய்ப்பால் அருந்தும் குழந்தைக்கு மட்டும் தாய்ப்பால் கொடுக்கலாம். கிரகணத்திற்கு முன்பாக குடிக்கும் நீர், தயிர், பால், நெய், ஊறுகாய் ஆகியவற்றில் தர்ப்பை புல்லை போட்டு வைக்க வேண்டும். சிலர் வீட்டு வாசலில் பசுஞ்சாணத்தோடு தர்ப்பை புல்லை கலந்து சிறிதாக தட்டி வைப்பதும் உண்டு. கிரகணம் ஆரம்பித்தவுடன் சங்கல்பம் செய்து ஸ்நானம் செய்ய வேண்டும். அதேபோல் கிரகணம் முடிந்த பின்னர் ஸ்நானம் செய்ய வேண்டும். கிரகண காலத்தில் நமக்கு அசுத்தி ஏற்படுவதால் கிரகணம் ஆரம்பித்தவுடனும் கிரகணம் முடிந்த பின்னரும் கட்டாயம் இந்த ஸ்நானத்தை செய்ய வேண்டும். கிரகணம் ஆரம்பிப்பதற்கு முன்பாக ஸ்நானம் செய்வதும் கிரகணம் முடிவதற்கு முன்பாக ஸ்நானம் செய்வதையும் தவிர்க்க வேண்டும். சந்திர கிரகணம் ஆரம்பித்தவுடன் சங்கல்பம் ஸ்நானம் செய்து ஜபங்கள் பாராயணங்கள் செய்ய வேண்டும். அவரவர் இஷ்ட தெய்வத்திற்கு உரிய ஸ்தோத்திரங்கள், ஸ்துதிகள், ஸ்லோகங்கள் மற்றும் மந்திர ஜபங்கள் ஆகியவற்றை செய்யலாம். சந்திர கிரகணத்தின் மத்தியம காலத்திற்கு முன்பாக ஜபங்கள் பாராயணங்கள் செய்தும் மத்தியம காலத்திற்கு பின் பித்ரு காரியங்கள், தானம் ஆகியவற்றை செய்ய வேண்டும். ராகு கிரஸ்த சந்திர கிரகண காலத்தில் கங்கையில் ஸ்நானம் செய்தால் கோடி பசுக்கள் தானம் செய்த பலன் கிடைக்கும். கங்கை கரையின் அருகில் இருப்பவர்களுக்கு தான் இது சாத்தியம் என்றாலும் அந்த நேரத்தில் நாம் எந்த நீரில் குளித்தாலும் அது கங்கை நீர்தான் என்கிறது சாஸ்திரம். கங்கை, மகாநதிகள், சமுத்திரம், ஆறு, குளம், கிணறு, ஏரி, வீட்டில் இருக்கும் நீர் என நம் வீட்டிற்கு அருகில் இருக்கும் நீர்நிலைகள் எதுவானாலும் அதில் ஸ்நானம் செய்யலாம். கிரகண காலம் ஓர் அற்புதமான புண்ணிய காலம் என்பதால் அந்நேரத்தில் செய்யக்கூடிய தானம், ஜபம், தர்ப்பணம் ஆகியவற்றிற்கு அதிக பலன் உண்டு. கிரகணம் ஆரம்பித்தவுடன் சங்கல்பம் ஸ்நானம் செய்து ஜபங்கள் பாராயணங்கள் முடித்து மத்தியம காலத்திற்கு பின் தர்ப்பணம் செய்து தானங்கள் செய்ய வேண்டும். கிரகணம் முடிந்த பின்னர் மோட்ச ஸ்நானம் செய்ய வேண்டும்.
இது சந்திர கிரகணம் என்பதால் சந்திரனுக்கு உரிய தானியமான நெல் அல்லது அரிசியை வெற்றிலை பாக்கோடு தட்சணை வைத்து தானம் செய்ய வேண்டும். கிரகண காலத்தில் தானம் செய்ய இயலாதவர்கள் அதை அப்படியே எடுத்து தானம் செய்ததாக பாவித்து அதை தனியாக எடுத்து வைத்து மறுநாள் தரலாம். கிரகண காலத்தில் பயணம் செய்வதை தவிர்க்க வேண்டும். கிரகண காலத்தில் சாப்பிடுவதோ உறங்குவதோ கட்டாயம் கூடாது. நீர் அருந்தாமல் இருப்பது உத்தமம். கிரகண காலத்தில் மலஜலம் கழிக்க கூடாது. அன்றைய தினம் பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்க வேண்டும். கர்ப்பிணி பெண்கள் சந்திர கிரகண காலத்தில் வெளியே வருவதை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். கிரகணத்தை வெறும் கண்களால் நேரடியாக பார்க்கக்கூடாது. கிரகணத்திற்கு முன் சமைத்த உணவு விஷமாக மாறும் என்பதால் கிரகணத்திற்கு பின்பு அதை சாப்பிடக்கூடாது. சந்திர கிரகணம் 1:26 மணிக்கு முடிகிறது. 1:30 மணிக்கு நாம் ஸ்நானம் செய்து புதிதாக சமைத்து உண்ணலாம். கிரகணம் விடும் நேரம் பின்னிரவாக இருப்பதால் அந்நேரத்தில் உணவு எடுத்துக்கொள்வதை தவிர்ப்பது நல்லது. நீர், பால் ஆகியவற்றை அருந்தலாம். அளவோடு பழ வகைகளை எடுத்துக்கொள்ளலாம். இந்த சந்திர கிரகணத்தின் கால அளவு 3 மணி நேரம் 26 நிமிடங்களாகும். இந்த 3.5 மணி நேரத்திற்குள் இந்த அனுஷ்டானங்களை நாம் கடைபிடிப்பதால் நமது பாவங்கள் நசியும், புண்ணியங்கள் பெருகும், பிதருக்களின் ஆசிர்வாதம் கிடைக்கும். எனவே அதி உன்னதமான சந்திர கிரகண புண்ணிய காலத்தில் சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ள விதிமுறைகளை கடைபிடித்து ஆரோக்கியத்துடன் கூடிய நீண்ட ஆயுளை இறைவனின் அருளால் பெறுவோம்.